ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 747. ஓம் மூர்த்தி பூஜானுசாஸ்திரே நமகே. உருவ வழிபாடு செய்ய வேண்டும் என விதித்தவருக்கு நமஸ்காரம். பகவான் தாமே எல்லா உயிரினங்களின் உள்ளத்திலும் ஆத்மாவாக இருப்பதாகவும், மேலும் உயிரினங்களுக்கெல்லாம் ஆதியாகவும் நடுவாகவும் முடிவாகவும் இருப்பதாகவும் கூறுகிறார். அவருக்கு உருவம் என்று இருப்பதாக நம்பாத பலரும் அவரை அருவமாக வழிபடுகிறார்கள். இஸ்லாமியர்கள் உருவ வழிபாட்டை அனுமதிப்பதில்லை. ஸ்ரீகிருஷ்ணனிடம் உத்தவர் பகவானை எப்படி தியானிக்க வேண்டும் என்று கேட்டபோது ஸ்ரீகிருஷ்ணன், என்னுடைய தேகம் முழுவதையும் எல்லா அவயங்கள், ஆபரணங்கள், வண்ணம், தேஜஸ் மற்ற குணாம்சங்கள் ஆகியவற்றுடன் மனதில் படம் பிடித்துக்கொள். அது தொடக்க நிலை. அதன் பின்னர் மனம் லயம் பெற வேண்டிய இடத்தை அடைய உன் கவனத்தை சுருக்கிக் கொண்டே வா. படிப்படியாக கவனத்தை முகத்தின் மீது மட்டும் ஒருமைப்படுத்து. பிறகு பகவானுடைய சிறப்பான இயல்பு பௌத்திகமானதல்ல, சூட்சமமானது என்பதை நினைவில் கொண்டு இன்னமும் தீர்க்கமான தியானத்தில் ஈடுபடு என கூறினார். நிராகார அருவமான ஒன்றின் மீது உன்னால் தியானிக்க முடியவில்லை என்றால் என்னுடைய உருவத்தை மனதில் இருத்தி தியானம் செய் என்பது பாபாவின் வாக்கு. பெரும்பான்மையானோருக்கு உருவமில்லாத ஒரு கடவுளை தியானம் செய்வது இயலாது. ஆகவே தான் இறைவன் பல உருவங்களில் வழிபடப் போகிறார். எந்தெந்த தெய்வ வடிவை சிரத்தையுடன் ஒரு பக்தன் வழிபட விரும்புகிறானோ அந்தந்த தெய்வ வடிவத்திடமே பக்தனின் சிரத்தையை நிலையுறச் செய்கிறேன் என ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறுகிறார். பாபா தமது பக்தர்களை அவர்கள் குடும்பங்களில் பாரம்பரியமாக பூஜிக்கப்பட்டு வந்த மூர்த்திகளையே தொடர்ந்து பூஜித்து வருமாறு உபதேசித்து உள்ளார். ஸ்லோகம் 748. ஓம் மூர்த்தி மானப்யமூர்த்தி மதே நமகே. உருவத்துடன் காணப்பட்டாலும் உருவமற்றவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய் பாபாவிடம் ஒரு தனித்தன்மை இருந்தது. ஏதோ ஒன்றை அடையவோ உயரிய நிலை அல்லது ஞானத்தை பெறவோ அவர் தியானத்தில் ஆழ்ந்துவிடக்கூடிய அவசியமில்லை. ஒவ்வொரு கணமும் அவரால் இரண்டு விதமான நிலைகளிலிருந்தும் இயங்க முடிந்தது. ஒன்று, தாம் ஸ்ரீ சாய்பாபா என்ற ஜீவன் என்பதை ஆழ்ந்து பயன்படுத்தி லௌகீக ஆன்மீக விஷயங்களில் மற்ற ஜீவாத்மாக்களை வழி நடத்துவது. மற்றொன்று, எல்லா ஜீவாத்மாக்களையும் கடந்து ஜெகதாத்மா அல்லது பரமாத்மா என்ற நிலை.
பாபா இந்த இரண்டு வகை பிரங்கைகளுக்கும் உரித்தான சக்திகள், அம்சங்கள் ஆகியவற்றை பயன்படுத்தி வந்தார், வெளிக்காட்டி வந்தார் என ஸ்ரீமதி தாராபாய் தார்கட் என்ற பக்தை தமது அனுபவத்தில் கூறுகிறார். அதாவது ஒரே சமயத்தில் பாபா அருவமாகவும் உருவத்துடனும் செயல் புரிய முடிந்தது. நான் அறிந்தவரை பாபா வரையறையற்றவர். உடலுடன் இருந்தவரை சதைகளால் ஆன உடற்கூறு காணப்பட்டது. அப்போது அந்த தோற்றமே நம் கண் முன் காட்சியளித்தது. ஆனால் பெரும்பாலும் அவரது அந்தமில்லா ஸ்வரூபமே என் முன் நிற்கிறது. இப்போது சரீரம் மறைந்து விட்டதால் அந்தமில்லா ஸ்வரூபமே சாய் பாபாவாக எஞ்சி நிற்கிறது என்பது ஸ்ரீ ரேகே அவர்களின் அனுபவம். ஸ்லோகம் 749. ஓம் மூலே சாஸ்திரி குருர்தோளப் மகாராஜஸ்ய ரூபத்ருதே நமக. மூலே சாஸ்திரி என்ற பக்தரின் முன் திடீரென அவர் குரு தோலப் மகாராஜ் உருவில் காட்சி அளித்தவருக்கு நமஸ்காரம். மூலே சாஸ்திரி நாசிக் நகரில் வசித்து வந்த ஒரு வைதீக பிராமணர். அவர் ஒரு சமயம் நாக்பூர் கோட்டீஸ்வரர் பூட்டியை சந்திக்க சீரடிக்கு வந்தார். அப்படியே பாபாவையும் தரிசித்தார். அவர் தமது விடுதியில் ஸ்நானம் செய்துவிட்டு அன்றாட கர்மாக்களை செய்து கொண்டிருந்த போது பூட்டி அங்கு வந்து அவரிடம் பாபா அவரை அழைத்து வரச் சொன்னதாகவும் தட்சிணை கேட்டதாகவும் கூறினார். வைதீக பிராமணரான அவருக்கு மற்றவர்கள் தான் தட்சிணை அளிக்க வேண்டும். அவர் ஏன் மற்றவருக்கு தட்சிணை கொடுக்க வேண்டும்? தன் குரு ஒருவருக்குத்தான் அவர் தட்சிணை கொடுக்கலாம். ஆனால் குருவோ காலமாகிவிட்டார். இந்த எண்ணத்துடன் மூலே சாஸ்திரி மசூதிக்கு வந்தார். மசூதி வாசலில் வந்தவுடன் அவர் உள்ளே பார்த்தது அவருடைய குரு தோலப் மகாராஜ், பாபா அல்ல. திகைத்து போன அவர் மசூதிக்குள் நுழைந்து பாபாவின் காலில் விழுந்து நமஸ்கரித்தார். எழுந்து பார்த்தபோது அங்கிருந்தது பாபா, தோலப் மகாராஜ் அல்ல. இவ்வாறு பாபா அவருக்கு அவருடைய குரு தோலப் மகாராஜாக காட்சியளித்து அவரை தட்சிணை கொடுக்க வைத்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.